கன்னி ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வரும் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகுது, இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் தொழில், வியாபாரம், லாபம், பணம், குடும்பம் ரீதியாக என்னெல்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா பலவீனமாக, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரும் செப்டம்பர் மாதம் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பத்ரராஜ யோகம், புத ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள்லாம் உண்டாக இருக்குங்க. வரும் செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கும் வாய்ப்பு காணப்படுதுங்க. அதே நேரம் பஞ்சமகா புருஷ யோகத்துக்கான வாய்ப்பு உண்டாக்கும் வகையில் புதன் தனது கிரக நிலையை மாத்துறாருங்க. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்களை கொண்டு வர இருக்காங்க. குறித்த இந்த மாதத்தில் நிகழும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் எந்தெந்த ராசிக்கு என்ன பலன் தரப்போறாங்க தெரியுங்களா? வரும் செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றிக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் நம் வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறதா நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. வரும் செப்டம்பர் 13ஆம் நாள் துலாம் ராசியில செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில சுக்கிரன் குடியேறி புதனுடன் தொடர்பை உண்டாக்குறாரு. இரண்டு பலமான கிரகங்களோட இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குதுங்க. இதை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னி ராசியில குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள்லாம் நிகழுதுங்க. வரும் செப்டம்பர் மாதம் நிகழும் இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் ரிஷபம் உட்பட 5 ராசியின் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும்னு நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. வரும் செப்டம்பர் மாதம் நிகழும் கிரகநிலை மாற்றத்தால அதிகம் பலனடையும் ராசிகள்ல இந்த கன்னி ராசியும் ஒன்று. மங்களகரமான பத்ரராஜ யோகம் இந்த கன்னி ராசியில உண்டாகும் நிலையில அனைத்து துறைகளிலுமே கன்னிராசியினர் எதிர்பார்த்த பலன்களை பெறுவாங்க. தொழில் வாழ்க்கையில வெற்றியை காண்பதோடு வியாபாரத்துல போதுமான வருமானமும் கிடைக்குங்க. பெரிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்புகள்லாம் காணப்படுது. முன்கூட்டியே செஞ்சு வச்ச முதலீடுகள் வழியா எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நிதி நிலையில காணப்படும் ஏற்றம் புதிய சொத்து, வாகனம், வீடு வாங்கும் யோகத்தை கொண்டு வருதுங்க. புதனின் பார்வை கன்னிராசினரோட பேச்சாற்றலை மேம்படுத்துங்க. அந்த வகையில் பேச்சு வார்த்தைகளை மூலதனமாக கொண்டு பணியாற்றி வரும் நபர்களுக்கு ஒரு நல்ல காலத்தை இது கொண்டு வரப்போகுதுங்க அப்படின்னு நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம்தாங்க. விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதோட ஞான மோட்சகாரகனான கேதுவும் சஞ்சரிக்கிறதால திடீர் செலவுகள்லாம் ஏற்பட்டு சங்கடத்துக்கு ஆளாக்குவாங்க.
யோசிக்காமல் அவசரப்பட்டு சில வேலைகள்லாம் இறங்கி அதை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீங்க. கையிருப்பெல்லாம் கரையுங்க. சிலருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவுகள்லாம் ஏற்படும். அப்படின்னாலும் சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பாங்க. நோய் பாதிப்புல இருந்து உங்களை விடுவிப்பாங்க. எதிரி தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் உண்டாகும் தடைகள்லாம் இல்லாமல் செய்வாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள்லாம் வெற்றியை உண்டாக்குவாங்க. மாசத்தோட முதல் பகுதியில் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயருங்க. கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். மாசத்தோட பிற்பகுதியில் சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமெல்லாம் ஏற்படுங்க. பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம எடுத்துக்கொண்ட வேலையில் முழு ஈடுபாட்டோடு இருந்தால் வெற்றி அடைய முடியுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகுங்க. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒன்றிலும் வெற்றியை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரும் விதமாக அமையுங்க. ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு சஞ்சரிக்கிறதால எடுக்கும் வேலைகள்லாம் வெற்றியாகுங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் போட்டிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. உடல் பாதிப்புகள்லாம் விலகுங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 2, 4, 6ஆம் இடங்களில் பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்குங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. கொடுத்த வாழ்க்கை காப்பாற்ற முடியுங்க. கடன் தொல்லையெல்லாம் விலகுங்க. தாய் வழி உறவுகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட செல்வாக்கு எல்லா வகையிலையும் உயரும்னாலும் விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறதால செலவுகளில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிதானம் தேவைங்க. புதிய முதலீடுகள்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செய்கிறது நன்மை தருமுங்க. ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிக்கிறதால கவனக்குறைவு ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படுறதால இழப்பு ஏற்படாமல் சமாளித்து கொள்ள முடியுங்க. மாசத்தோட முதல் பகுதியில் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால நெருக்கடியெல்லாம் நீங்குங்க. புதன் உங்கள் நிலையை உயர்த்துவாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. மாசத்தோட இறுதியில் மறுபடியும் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால பொருளாதார நிலை உயருங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தமெல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் பகவதி அம்மனை வழிபட நன்மைகள்லாம் நடந்தேறுங்க. சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதம் தைரியம் கொண்டவராக இருந்தாலும் எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குங்க. தைரிய வீரிய பராக்கிரம காரகனான செவ்வாய் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் அவசர முடிவுகள்லாம் எடுத்து அதன் வழியாக சங்கடத்துக்கு ஆளாகும் நிலை சிலருக்கு ஏற்படுங்க.
மாதம் முழுவதும் விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத செலவெல்லாம் அதிகரிக்குங்க. புதிய முதலீடுகளும் எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்காம போகுங்க. இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் வழக்கமான வேலைகள்லாம் மட்டும் ஈடுபடுவது நன்மை தருங்க. மற்றவங்களோட ஆலோசனையை கேட்காதீங்க. அவங்க காட்டும் வழியில் செல்வதும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் எதுலேயும் எச்சரிக்கை தேவைங்க. 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு வேலையில் சங்கடங்களை ஏற்படுத்துவார். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தெல்லாம் உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்காம போகலாங்க. நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குங்க. இருந்தாலும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுக்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடங்கள்லாம் வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு கொடுப்பாங்க. உடலில் ஏற்படும் பாதிப்பு விலகுங்க. வழக்குகள்லாம் முடிவுக்கு வருங்க. செல்வாக்கு உயரும் வாய்ப்பு இருக்குங்க. மாசத்தோட முதல் பகுதியில் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால வருமானம் அதிகரிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகுங்க. தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்கறதால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்கிறதால நன்மை அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குங்க. பழைய கடன்கள்லாம் அடைபடுங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குவாங்க. தாய் வழி உறவுகளின் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்குங்க. மாசத்தோட இறுதியில் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால அதிர்ஷ்ட வாய்ப்பெல்லாம் சிலருக்கு ஏற்படுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. சிறு வியாபாரிகள்லாம் முன்னேற்றம் அடைவாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட நடக்கிறதெல்லாம் நன்மையாக நடக்குங்க. மேலும் மாதம் ஆரம்பத்திலேயே சில பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க. உறவினர்களால் சிரமங்கள் ஏற்படுங்க. கணவன் மனைவி உறவிலையும் சின்ன கசப்புகள் தோன்றலாங்க. இருந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை தராதுங்க. அதையும் தாண்டி குடும்பத்தில் கலகலப்பு நிலவுங்க. வீட்டில் சுபகாரியம் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்குங்க. திருமணம் ஆகாமல் இருக்கிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வாய்ப்பு கைகூடி வரும் காலங்க இது. நீண்ட நாள் சந்திக்காத நண்பரையெல்லாம் சந்திப்பீங்க. எந்த வகையிலையாவது பண வரவு கிடைக்குங்க. பல வகையில இருந்தும் பண வரவு வரும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சோர்வு இல்லாமல் வேலை பார்ப்பீங்க. சிலருக்கு பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதிகாரிகளோட ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே அதை பற்றி கவலைப்படாமல் வேலை செய்வீங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க பொறுப்பை உணர்ந்து வேலை பார்க்கணுங்க. தொழில் நிம்மதிக்காக அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியூர் பயணமெல்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்த உதவுங்க. சில சங்கடங்கள் இருந்தாலும் சராசரியாக வருமானம் வருங்க. தொழிலை விரிவுபடுத்த சில காரியங்கள்லாம் செய்வீங்க. வியாபாரம் சுமாராக இருந்தாலும் பணவரவு தேவைக்கேற்ப கிடைக்குங்க. வரவு செலவு கணக்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. இல்லத்தரசிகள் இதமான பலனை பெறுகின்ற மாதங்க இது. நினைச்சதை நிறைவேற்றி கொள்கின்ற வாய்ப்பு ஏற்படுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகுங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் சலுகைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.